இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை, இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 28 வசனம் 20. உயிர்த்த ஆண்டவர் விண்ணேற்பு அடைவதற்கு முன்பாக பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய சீடர்களுக்கு தைரியப்படுத்துகின்ற வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் அமைகின்றன. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான ஆண்டவர், அஞ்சாதீர்கள், நான் உலகம் முடியும் வரை உங்களோடு இருக்கின்றேன் என்று கூறுகின்ற இந்த வார்த்தைகளை அவர் நமக்கு ஒரு உடன்படிக்கையாகவே தருகின்றார். ஆகவே இந்த உடன்படிக்கையை பெற்றுக்கொண்ட சீடர்கள் அவர்கள் தைரியமாக நற்செய்தி அறிவிக்கின்றார்கள், பல அருங்குறிகளை செய்கின்றார்கள். அதே போன்று நற்செய்தியானது உலகெங்கும் அறிவிக்கப்படுகின்றது. அது விவிலிய பின்னணி. நம்முடைய வாழ்க்கைக்கு வருகின்ற பொழுது உலகம் எப்பொழுது முடியும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அகிலத்தையும் படைத்த ஆண்டவன் ஒருவனுக்கே தெரியும். ஆனால் இருந்தாலும் அவர் நமக்கு இந்த உடன்படிக்கையை கொடுத்திருக்கின்றார். நான் உலகம் முடியும் வரை உங்களோடு எந்நாளும் இருக்கின்றேன் என்று கூறுகின்ற இந்த வார்த்தைகள் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. அவர் நம்மோடு இருக்கிறார். அது மட்டுமல்லாது அந்த வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கை கொடுப்பது மட்டுமல்ல, தைரியத்தையும் கொடுக்கின்றது. அந்த கிறிஸ்துவை அறிவிப்பதற்கான பலத்தையும் நமக்கு தருவது இந்த வார்த்தை. ஏனென்றால் அவர் நம்மோடு இருக்கிறார், அவர் வேறெங்கும் இல்லை, நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துகின்றார். எனவே ஆண்டவரே, இன்றைய நாளிலே நாங்கள் உம்மிடத்தில் வேண்டுவது, நாங்கள் மகிழ்ச்சியாக, மனநிறைவாக, உண்மையான அன்போடு உம்முடைய நற்செய்தி அறிவிக்கக்கூடிய ஆற்றலையும் சக்தியும் பெற்றவர்களாக வாழ வரமருள்வீராக. உம்முடைய ஆசீர் எங்களோடு என்றும் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.